ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் blouse stiching video upload பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. பட் ஸ்டிச்சிங் வீடியோவில் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. ஸோ இந்த வீடியோவிலேருந்து என்ன பண்ண போகிறேன்னா, பார்ட் பார்ட்டாக ப்ளவுஸோட பேக் பார்ட், ஃப்ரண்ட் பார்ட், பட்டி அந்த மாதிரி தனித்தனியாக வீடியோ போட போகிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். புரியலன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு சில்க் சாரீ மாதிரியான ப்ளவுஸ். இது லைனிங் கிளாத் ப்ளவுஸ் தான். இது பார்த்திங்கன்னா நெக்கு பேக் போர்ஷன் வந்து நம்ம இப்போ ஸ்டிச் பண்ண போகிறோம். நெக்கு கார்னரில் வந்து ரெண்டு பக்கமும் நான் வந்து குண்டூசி வந்து பின் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த நெக்கு ஷேப் வந்து நகர்ந்து போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக குண்டூசி பின் பண்ணி நல்ல பக்கத்துக்கு மேலே கிளா லைனிங் கிளாத்தை போட்டு ஸ்டிச் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். கிளாத்தோட டிசைன், எந்த டிசைன் ஃப்ரண்ட் டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே தான் நீங்கள் லைனிங் கிளாத்தை போடணும். போட்டுட்டு ஆஃப் இன்ச்சஸ்க்கு இந்த மாதிரி நெக்கு ஷேப் வந்து மாறாமல் ஆஃப் இன்ச்சஸ்க்கு வளைவாக அந்த ஷேப் என்ன இருக்கோ அப்படியே வந்து நீங்கள் லைன் போட்டு எடுத்துக்கணும். அந்த குண்டூசி நீங்கள் குத்தும் போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து எங்கேயுமே வந்து ஏற்றத்தாழ்வு, நெக்கு வந்து ஒரு பக்கம் கோணிச்சிட்டு இருக்கிறது, ஒரு பக்கம் வந்து தூக்கிட்டு இருக்கிறது, அந்த மாதிரியான எந்த பிரச்சனையுமே வராது. அந்த நெக்கு ஷேப் வந்து அழகாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பின் பண்ண அந்த குண்டூசியை நான் ரெண்டு பக்கமாக எடுத்துடுறேன். அது ரொம்ப சேஃபாக வைங்க, குழந்தைங்க இருக்கிற இடம்னா கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து ஆஃப் இன்ச்சஸ்க்கு ஸ்டிச் பண்ணிட்டேன். நெக்குக்குள்ளே வந்து இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இதில் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் லைனிங் கிளாத்தை மட்டும்தான் கட் பண்ணியிருக்கேன். மெயின் கிளாத்தை வந்து நெக்கு ஷேப்பில் கட் பண்ணலை. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணும்போது தான் அந்த நெக்கோட அளவுகள் வந்து மாறாது, அந்த அகண்டு கொடுக்கறது அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராது. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும் அந்த மெயின் கிளாத்தை. ஓகேவா? கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அர்க்காத் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக நம்ம பண்ண தையலை தாண்டி போயிடக்கூடாது நம்ம பண்ணுற அர்க்காத்து, அப்புறம் வேஸ்ட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு வந்து லைனிங் கிளாத் வர மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே கார்னர்லேயே அப்படியே அமுக்கு தையல் போட்டு எடுக்கணும். நெக்கு வந்து இழுக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், லைட்டாக கிளாத்தை நகர்த்திக்கிட்டே வரணும். சேம் டைம் வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும். இந்த மாதிரியான மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக வரும். இல்லைனா நெக்கு ஷேப் வந்து உங்களுக்கு அகண்டு போயிடும். பாருங்கள், இதே மாதிரி சுற்றி கார்னர் தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. சுற்றி ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க த்ரெட்டு எல்லாமே கட் பண்ணி விட்டுக்குங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே லைனிங் கிளாத்தை வந்து உள் பக்கமாக திருப்பி விட்டுடணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ளவுஸோட அந்த மெயின் கிளாத் வந்து வெளியே வந்துடும். அதாவது நம்ம என்ன டிசைன் வெளியே வரணும்னு நினைக்கிறோமோ அந்த கிளாத் வந்து நம்மளுக்கு வெளியே வந்துடும். லைனிங் கிளாத்தை வந்து உள்ளுக்காக விட்டுட்டு இப்போ அதுக்கு மேலே கார்னர் தையல் வந்து அப்படியே போட்டு எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நெக் வந்து அகண்டு போகிற பிரச்சனைகள் இருக்காது. பிகினர்ஸ் கூட வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்டிச்சிங் பண்ணலாம். உங்களுக்கு இந்த மெத்தடு பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்லிக் கொடுக்குறது புரியுதா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட்டுன்னு கிடையாது. நீங்கள் சுடிதாரோடைய ஃப்ரண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டாக இருக்கட்டும், என்ன டிசைன் நெக்காக வேணால் இருக்கட்டும், நீங்கள் அதில் வந்து எதனா ஒரு பேட்ச் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை சேம் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த நீங்கள் என்ன நெக்கு ஷேப் வைக்கிறீங்களோ அந்த நெக்கு ஷேப் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து ஓரத்தையல் வந்து அதாவது மெயின் கிளாத்தில் லைனிங் கிளாத்தை பதிய வச்சு எடுத்துக்கிறேன். ஆஃப் இன்ச்சஸ்க்கு சுற்றி மெயின் கிளாத்துலேருந்து பதிய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதுவே வந்து லேஸ் ஒர்க் பண்ண போகிறது இல்லை, நான் ப்ளைனாக தான் விட போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் இந்த மாதிரி அடித்து திருப்பணும். நான் லேஸ் எந்த ஒர்க்கும் பண்ண போகிறதில்ல, ப்ளைனாக தான் விட போகிறேன் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணும் போது தான் அந்த நெக்கோட வளைவுகளில் வந்து அந்த ஸ்ட்ரென்த்னஸ் இருக்கும், அந்த திக்னஸ் இருக்கும். இல்லைன்னா வந்து கீழே குனிஞ்சி நிமிரும் போது அந்த தையல்கள் பிரியறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ சுற்றி ஆஃப் இன்ச்சஸ்க்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த வளைவுகளில் சரியாக தையல் விழலை. ஸோ நான் வந்து ப அதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதை அப்பப்போவே நீங்கள் கரெக்ஷன் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா வந்து பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னீங்கன்னா அதுவே வந்து கஸ்டமர் ப்ளவுஸ் வியர் பண்ணும்போது பெரிய மிஸ்டேக்காக இருக்கும். நீங்கள் நிறைய டிசைன் பண்ணியிருப்பீங்க ப்ளவுஸில், அது முக்கியம் கிடையாது. ப்ளவுஸோட ஃபிட்டிங் லெவல் என்ன இருக்குது அதுதான் வந்து கஸ்டமருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டு பக்கமும் நான் கரெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ரீசன்ட் டைம் வந்து நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. தென் நம்மளுடைய சேனலில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வேறு ஒரு சில விஷயங்களும் வரப்போகுது. ஏன்னா இது வரைக்கும் நம்மளுடைய சேனலில் ஸ்டார்ட் பண்ணி கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் மட்டும்தான் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். வேறு எந்த ஒரு இதுவுமே அப்லோட் பண்ணது கிடையாது. இப்போ நான் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுற ஒரு விஷயமும் நம்மளுடைய தையல் சார்ந்த விஷயமாகவே இருக்கும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுமும் இதுக்கு மேலேயும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்புகிறேன். யாருக்காவது எதுனா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றது தோணுச்சுன்னா, கெஸ் ஆச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பட் அது ப்ராசஸில் இருக்குது, இன்னும் அப்ரூவல் ஆகலை ஹஸ்பண்ட் கிட்டேருந்து. ஸோ ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கேன், பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கேன். வேண்டான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கன்வின்ஸ் பண்ணலை இன்னும். கன்வின்ஸ் பண்ணிவிட்டு அப்ரூவல் வாங்கிட்டு நான் வந்து அது உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பார்ட் வந்து அந்த லென்த்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. ஒரு ஒரு விஷயமும் நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு வச்சு செக் பண்ணிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எந்த ஒரு மெஷர்மெண்ட் டேப்புமே நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது, கட்டிங்லேயும் சரி ஸ்டிச்சிங்லேயும் சரி. பட் நம்ம அது மாதிரி மெஷர்மெண்ட் இல்லாமல் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, அளவு ப்ளவுஸ் வச்சு மட்டும்தான் பண்ணுறோன்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து நிதானமாக அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிட்டு தான் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சிடுறேன். அந்த ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் வரா மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சிடுறேன். மடித்து அடிச்சுட்டு அதை அப்படியே வந்து இன்னொரு மடிப்பு மடிச்சிடுறேன். இது வந்து நீங்கள் அப்படியே ரெண்டாவே மடித்து ஸ்டிச் பண்ணலாமே, ஏன் இந்த மாதிரி ரெண்டு தையல் போடுறீங்கன்னு ஒரு சில பேர் கேட்பீங்க. ஏன்னா கேட்குறீங்க, இதெல்லாம் ஒரு இதுன்ட்டு கேட்குறீங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இதெல்லாம் ஒரு தப்பாடா அப்படின்ட்டு. நான் ஏன் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன்னா, அந்த கிரிப்னஸ் வந்து இருக்கும் ஹிப்பு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரிப்னஸ் வந்து நல்லா கரெக்டாக இருக்கும். நம்மளோட ஒரு நிமிஷம் ஆச்சா ஒரு தையல் போட்டு எடுக்கிறதுக்கு, நம்ம அதுக்காக யோசிச்சோன்னா வியர் பண்ணும்போது அந்த ஃபிட்டிங், அந்த கம்ஃபர்டபுள் அது வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பாட்டமில் அது ஃப்ரண்ட்டு பட்டி ஆகட்டும் பேக் கார்னர் ஆகட்டும், இந்த மாதிரி நீங்கள் வியர் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அவங்க வியர் பண்ணும்போது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு ரெகுலராக அவங்க கஸ்டமர் ஆகிடுவாங்க. இப்போ பேக் பார்ட் வந்து நான் ஹிப்பு கிட்ட லென்த்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டேன். பேக்கு டாட்டு பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த டாட்டுடைய அளவுகளை மார்க் பண்ணிக்கிறேன். லென்த்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்குது. ஷோல்டரை நீங்கள் இந்த மாதிரி ரெண்டாக ஈக்குவலாக மடித்து கூட நீங்கள் ஸ்டிச் ஸ்டிச்சிங் பண்ணலாம். சேம் அதே அளவுகள் தான் வரும். பாருங்கள், மேலே இருக்க ஷோல்டரை ஈக்குவலாக ரெண்டாக மடிச்சுட்டு கீழேயும் ஈக்குவலாக மடிச்சிங்கன்னா அதே சிக்ஸ் இன்ச்சஸ் தான் வரும். எனக்கு லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ச்சஸ் வருது வந்திருக்கு ஹைட்டு. ஸோ ஆஃப் இன்ச்சஸ்க்கு இந்த மாதிரி க்ராஸாக முக்கோண வடிவில் வந்து க்ராஸாக ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கணும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா டாட் எந்த டாட் ஆகட்டும் ஒரே ஸ்டிச்சிங்கோடு நிறுத்திக்குவாங்க. நான் எப்போவுமே ரெண்டு ஸ்டிச்சிங் தான் பண்ணுவேன். ரெண்டு ஸ்டிச்சிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதோடைய ஸ்டிச்சிங் லைஃப் வந்து நல்லா வரும். முக்கியமாக ஃப்ரண்ட்டு டாட்டுடைய டாட்லாம் பிடிக்கும் போது ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சிங் போடுங்க. அந்த ஷேப் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக நிற்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, நான் பண்ணுற விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட் அண்ட் லைக் பார்க்குறப்ப தான் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ரீசன்ட் டைம் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் நான் வீடியோஸே அப்லோட் பண்ணாமல் இருந்தேன். ஏன்னா அது நிறைய ரீசன் டிசப்பாயிண்டடாக இருந்தது. என்னடா இது இவ்வளோ ஒர்க் பண்ணுறோம், நம்மள ஒன்றுமே இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் பயங்கர டென்ஷன் ஆச்சு.
பட் உங்களுடைய கமெண்ட் அண்ட் லைக் பார்க்குறப்போ ஓகே, நம்மளை நம்பி இருபத்தஞ்சாயிரம் பேர் நம்மளை நம்பி நம்ம ஃபேஸ் ரிவீல் பண்ணலை, நம்மளுடைய திறமையை நம்பி நம்மளுடைய நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் கற்றுக்கலாம் அப்படின்ற நம்பி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நம்ம அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வீடியோஸ் கொடுக்கணும். தொடர்ந்து பண்ணும்போது எதுவுமே சக்ஸஸ் ஆகும் ஒரு நாள். ஸோ அந்த சக்ஸஸ்க்காக தான் நானும் வெயிட் பண்ணுறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக நம்ம வந்து பேக் டாட் வந்து நம்மளுக்கு மேட்ச் ஆகுது பாருங்கள். நெக்கு ஷேப் வந்து இந்த மாதிரி கரெக்டாக மேட்ச் ஆகணும். அதே அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ரெண்டாக மடித்து வைக்கிறப்போ ஆம்கோல் வந்து உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகணும். இதெல்லாம் நீங்கள் க்ராஸ் செக் பண்ணிக்கோங்க. Then next என்ன வீடியோ வேணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.